இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த நாளில் இந்த வேளையில் கூட பார்க்கும் பொழுது ஒரு வசனத்தை தியானித்து நம்ம அப்படியாய் அதுக்காக நம்ம செபிப்போம், அப்படியா நம்ம அதுக்காக அறிந்து கொள்வோம். 1 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 13வது வசனம். தைரியமாயிரு, நம்முடைய ஜனத்துக்காகவும் நமது தேவனுடைய பட்டணங்களுக்காகவும் திடன் கொண்டிருக்க கடவோம், கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை செய்வாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம தைரியமாக இருக்கணும். நீங்கள் பாருங்கள், நம்ம தேசத்தில் நம்முடைய ஜனங்கள் இன்றைக்கி இருக்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது கொஞ்சம் கஷ்டமாக சோர்ந்து போயிட்டோம், பயந்து கொண்டிருக்கிறோம். இந்த ஜனங்களுக்கு இப்படியாப்பட்ட சம்பவம் வருது, அதே போல் இந்த யுத்தங்கள் வருது, பட்டணங்கள் என்ன ஆகும் சொல்லிட்டு நம்ம திடன் கொண்டிருக்க கடணும். ஏன்னா நம்ம திடன் படணும். கர்த்தருடைய பிள்ளைங்க நமக்கு நல்லா தெரியும். இதெல்லாம் நம்ம வேதத்தை வாசிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் இது நடக்கிறதெல்லாம் நமக்கு நன்றாக தெரியும். அதனால தான் நம்ம தைரியமாக இருக்கணும். அது மாத்திரமில்லை, கர்த்தர் தமது பார்வைக்கு நலமானதை அவர் செய்வார். அவருடைய நலமானதை அவர் நமக்கு செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். ஐயோ, தேசத்தில் இப்படி நடக்குதே, இதெல்லாம் வருதே, இதெல்லாம் நமக்கு நல்லா தெரியும். கர்த்தருடைய பிள்ளைகளாக இருக்கிற நமக்கு எல்லாருக்கும் நமக்கு தெரியும். வேதத்தை வாசிக்கிறவங்களுக்கு எல்லாம் தெரியும். அதனால் நம்ம சோர்ந்து போயிட்டு பயப்படக்கூடாது. இது கர்த்தருடைய சித்தம், கர்த்தர் கொடுக்கிற வார்த்தை வசனங்கள் நிறைவேறி கொண்டிருக்கிறது. அதனால் நம்ம பயந்து கொண்டிருக்க தைரியமாக இருக்கணும், திடன் கொண்டிருக்கணும். கர்த்தர் தமது பார்வைக்கு, அவருடைய பார்வைக்கு அவர் நலமானதை நமக்கு செய்ய அவர் வல்லவராக இருக்கிறார். நம்ம ஜெபம் பண்ணுவோமா? பயந்து கொண்டிருக்கக்கூடாது. இதுக்காக நம்ம இன்னும் திடன் கொண்டு நம்ம செபிக்கணும். ஏன்னா இந்த ஜனங்களுக்காகவும் பட்டணங்களுக்காகவும் நம்ம ஜெபம் பண்ணணும். இப்பயாவது மனம் திரும்பணும். அதனால் நம்ம திடன் கொண்டு ஜெபிக்கப்படும் பொழுது கர்த்தர் தமதுடைய பார்வைக்கு அவர் நலமானதை செய்வார். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாக நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, எங்கள் அப்பா நீங்கள் கொடுத்த ஜனங்களுக்காக ஆண்டவரே, உம்முடைய பட்டணங்களுக்காக, நாங்கள் வாழ்கிற தெருக்களுக்காக, நாங்கள் இருக்கிற பட்டணத்துக்காக நாங்கள் திடன் கொண்டு இருக்கோம் ஆண்டவரே. உம்முடைய சோத்திரம் ஆண்டவர், உம்முடைய பார்வைக்கு நீங்கள் நலமானதை செய்யுங்க ஐயா. எங்கள் தேசத்து மேலே வருகிற, எங்கள் பட்டணத்து மேலே வருகிற, நாங்கள் வசிக்கிற வீதியின் மேலே வருகிற எல்லாத்துக்கும் ஆண்டவர் பயந்து கொண்டிருக்காதபடி நாங்கள் தைரியமாக எழும்பி செபிக்க கிருபை செய்யுங்க. அப்படியே நீங்கள் நலமானதை எங்களுடைய ஆண்டவர் உம்முடைய பார்வையில் நலமானதை செய்யுங்க. எங்கள் ஆண்டவரே அப்பா, எங்கள் பட்டணத்தை, எங்கள் தேசத்தை எல்லாத்தையும் ரட்சியுங்க. எங்கள் ஜனங்களை ரட்சியும். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.